விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
8% வாங்கிய கட்சி தலைமை இருக்கிறதா, 26% வாங்கிய கட்சி தலைமை இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு.
அதாவதுங்க, இது எல்லாமே திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய சிறு சிறு அந்த உரசல்கள் வெளியே வர்றதுக்கான அறிகுறி தான்.
ஓகே, அதனால காங்கிரஸ் அவ்வளவு சுலபமா தவெக வந்து தட்டி கழிச்சிட்டு போயிட மாட்டாங்க, வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க.
வெளியில் யாருமே இருக்க எல்லார் மனசுலையுமே தவெக இருக்கும்லாங்க. ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்தில் எதுவும் இந்த தடவை வந்து தவெக மாதிரி ஒரு புது சக்தி இருக்கும்போது இது வந்து இறுதியான கூட்டணினா எல்லாத்துக்குமே சொல்கிறேன், என்டிஏவாக இருக்கட்டும் இல்லை இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும், இது இறுதியான கூட்டணி கிடையாது.
திமுக போய் வேறு கட்சியோட திரைமறைவு பேச்சுவார்த்தையில இருக்காங்களா?
இப்போ எல்லாரும் எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்கங்க.
சப்போஸ் பிரச்சனை வந்தா நகர்றதுக்கு.
இப்போ ஐயா விஜய் ஆரம்பத்தில் பெருசாக விமர்சிக்கலை AIADMK, அப்புறம் கொஞ்சம் மெல்லிசாக விமர்சிச்சார்.
ம் ம்
ஆனால் இன்னமும் ஐயா விஜயோட அரசியலுங்கிறது தீவிரமான திமுக எதிர்ப்பு, ஐயா ஸ்டாலின் எதிர்ப்பு
திமுக அவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க சார் பெண்களை மையப்படுத்தி.
அது கொண்டு வந்திருக்காங்கங்க. ஆனால் அவருக்கு ஒரு கிரேஸ் இருக்குது, நம்ம பார்க்கும்போது தெரியுது.
அப்போ விஜய் அவர்கள் 3ஆம் ஆண்டு விழால சொன்ன மாதிரி ஏன்டா விஜய் வீட்டை விட்டு வெளில வர சொன்னீங்கிற மாதிரி தேர்தல் முடிவு இருக்குன்னு சொன்னாரு, அப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை அவருக்கு எங்க அவங்க வந்து ஒரு கட்சி அரசியலுக்கு வராங்கன்னா அவங்க ஆட்சியை பிடிப்போன்னு தான் வருவாங்க. இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒன்று பண்ணணும்னு தானே அரசியலுக்கு வராரு ஐயா விஜய்.
ம் ம் ம்.
சினிமாவில் பார்க்காத புகழா.
Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் திரு Perumal Mani அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம். 4 முனை போட்டி உறுதியாயிடுச்சு. திமுக அதிமுக கூட்டணிகளை கட்டமைச்சிட்டாங்க. என்னதான் கூட்டணி கட்டமைக்கப்பட்டாலும் கூட்டணிக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கு, வெளியில இருக்கவங்களும் இவங்க போவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. அதுலயும் குறிப்பா திமுக கூட்டணியில திமுக காங்கிரஸ் இடைப்பட்ட உரசல்கள்ங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தது இப்போ புதுச்சேரிக்கு டிராவல் ஆகி போயிருக்கு. பாண்டிச்சேரியில திமுக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு ஒரு குரல் வந்திருக்கு. அதுக்கு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இது எல்லாமே திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய சிறு சிறு அந்த உரசல்கள் வெளியே வர்றதுக்கான அறிகுறி தான். இந்த உரசல்கள் நீண்ட காலமாகவே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போது தவெக வந்தது அந்த உரசல்களுக்கு மிக முக்கியமான காரணம். அதனால் திமுக காங்கிரஸில் ஒரு சாரார் மனசில் நம்ம தவெக கூட்டணிக்கு போனால் நல்லா இருக்குன்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது. அதை காங்கிரஸ் தலைமையும் அதை ஓகே நம்ம கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கலாம்னு நிதானமாக ஸ்டடி பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஒரு 40-41 பேரை ஊரில் கூப்பிட்டு டெல்லியில் கூப்பிட்டு கருத்து கேட்டதே வந்து என்னென்னா, அந்த கருத்துக்கு ஒரு உருவம் கொடுக்குறாங்க. அந்த கருத்துக்கு வந்து ஒரு உருவம் கொடுக்குறாங்க.
அதனால் அவங்க காங்கிரஸ் வந்து ரெண்டு ஆப்ஷனையும் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் தெரியுது காங்கிரஸ் தலைமை. ஏன்னா
ஆனா மாநில தலைவரா இருக்கட்டும், மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து இது தேவையில்லாம பரப்பப்படுது சில பேரால.
இல்லை, இதில் ஐயா சிதம்பரம், ஐயா செல்வ பெருந்தகை ரெண்டு பேரும் அவங்க வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியை ரொம்ப விரும்புகிறது தெரியுது.
ம். ம்.
ஒரு சில பேர் ரொம்ப அமைதியாக இருக்காங்க.
ம்.
ஒரு சில பேர் இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி சரியில்லைன்ற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
ஒரு சில பேர் நம்ம தவெக கூட போனால் நல்லா இருக்குன்றதுனால காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ளுக்குள்ள சலசலப்பு இருக்குங்கிறது உண்மைதான்.
ம். ம். ம்.
அது எந்த அளவுக்கு போகுது எப்படிங்கிறது நமக்கு இன்னும் கொஞ்ச நாளில் தெரியும்.
ம். ம். ஒரு சிலருக்கு அந்த அதிருப்திகள் இருக்கிறது உண்மை, நீங்க சொல்ற மாதிரி. ஆனாலும் கூட்டணியை விட்டு வெளியில வரக்கூடிய அளவுக்கான அந்த ஐடியாங்கிறது அவங்களுக்கு இல்ல. ஆனா ஒரு பேரத்துக்காகவும் ஒரு இதுக்காக வந்து தவெக அவங்க காட்டி பேசுறாங்க இங்க, அவ்வளவுதான். அதுக்கு மட்டும் தான் தவெகவை பயன்படுத்துறாங்களே தவிர ஒரு புது கட்சி, நிரூபிக்கப்படாத கட்சியை நம்பிலாம் காங்கிரஸ் போகாதுன்னு சொல்றாங்களே.
இல்லை தோழர், அது இப்போ நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியாது. ஏன்னா இப்போ வெவ்வேறு சர்வேக்கள் வருது. இப்போ நம்ம ஆரம்பத்தில் நம்மளே மாதிரி ஆட்கள் உட்காந்து பேசும்போது இப்போ என்னை போன்றவர்கள் சொன்னோம், அவருக்கு நல்ல வாக்கு இருக்குது அப்படின்லாம் சொன்னோம். அப்போது ஒரு சில நம்ம நண்பர்கள், ஒரு சில நண்பர்கள் வந்து எடுத்த சர்வே நமக்கு அக்சஸ் பண்ண கிடச்சிது. தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சிகள் எடுக்கக்கூடிய சர்வே நமக்கு ஒரு சில சர்வே நம்ம பார்க்குறோம். அப்போ சில பேர் தொகுதி வாரியாக கூட எடுத்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஓகேங்க, தவெகவுக்கு ஒரு வாக்கு இருக்குன்னு நம்ம போன்றவர்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ சி ஓட்டர், ஆங்கில ஊடகங்கள் வந்து எடுக்கக்கூடிய சர்வேலேயே ஐயா விஜய் வந்து ஒரு 15க்கு மேலே 20 தொட்டு வராரு இல்லைங்களா? அப்போ என்னென்னா கட்சிகள் இதை கவனிக்க தான் செய்யும். இப்போ ஆத்தென்டிக்காக அவருக்கு இவ்வளோ ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது இப்போ வருது வெளியில்.
ஓகே, அதனால காங்கிரஸ் அவ்வளவு சுலபமா தவெக வந்து தட்டி கழிச்சிட்டு போயிட மாட்டாங்க, வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க.
யாருமே இருக்க எல்லார் மனசுலையுமே தவெக இருக்கும்லாங்க. ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போங்க சீட்டெல்லாம் முடிவாகி கையெழுத்து போட்டு இந்த சீட்டு அந்த சீட்டு அதெல்லாம் ஒதுக்கப்பட்டால் தானே உங்களுக்கு வந்து தேர்தல் முடிவு உறுதியாகுது, தேர்தல் கூட்டணி. ஏன்னா இன்னும் தேர்தல் அறிவிக்கலை. தவெக ஒரு நல்வாய்ப்பாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி வெளிமாநிலத்திலேருந்து வரக்கூடிய அல்லது தேசிய அளவில் பண்ணக்கூடிய சர்வேல வந்து தவெகவுக்கு நல்ல எண்ணிக்கை இருக்கிறதுங்கிறது வந்து எல்லாரோட கவனத்துலேயும் விழும். ஏன்னா இப்போ ஒரு சர்வே 19 மேலே கொடுத்துருக்காங்க, இன்னொரு சர்வே 15க்கு மேலே கொடுக்குறாங்க. அப்போது எல்லாரோட எண்ணத்துலேயும் இருக்கும்ல, சரி ஓகே இவ்வளோ பேஸ் ஓட்டிருந்தா நம்ம இறங்கி வேலை பார்த்தா இன்னும் கொஞ்சம் வரும்னு நினைப்பாங்கல்ல.
அப்போ இப்ப வரைக்கும் காங்கிரஸ் கதவு மூடப்படல.
எந்த கூட்டணியுமே இப்போ வர உறுதி இல்லைங்க.
தேமுதிக இப்ப வரைக்கும் அமைதியாவே இருக்காங்க. காங்கிரஸ் முடிவு செய்யட்டும், அதை பொறுத்து எந்த பக்கம் நகரலாங்கிற ஒரு வெயிட்டிங்ல இருக்கிறதா சொல்றாங்களே.
இல்லைங்க, எல்லார் மனசுலையுமே இந்த எண்ணம் இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு புது சக்தியாக ஐயா விஜய் வராரு, தவெக இருக்குது.
ம்.
அவங்க வந்து ஓப்பனாக ஒரு லெட்டர் ஓப்பன் இது அட்மினிட்டேஷன் கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அப்போ என்னென்னா போட்டோம், அவன் எல்லாரும் எல்லாரோடையும் பேசிகிட்டே இருக்காங்க. நமக்கு
ஆனா தேமுதிக வந்து 2 ஆப்ஷன் தான் வச்சிருக்காங்க. தவெக வந்து ஆப்ஷன்லயே இல்ல. திமுக அல்லது அதிமுக, அது காங்கிரஸுடைய முடிவை பொறுத்து எங்கங்கிறத முடிவெடுப்போம் அப்படிங்கிறதுல இருக்கிறதா சார்.
இல்லைங்க, இந்த முறை வந்து நீங்கள் கூட்டணி வந்து இப்படி தான் போகும் இப்படி தான் வரும்னதை நீங்கள் சொல்லவே முடியாதுங்க.
ம். ம்.
எப்படி வேணால் நடக்கலாம்.
ம்.
ஏன்னா
ஆனா ரொம்ப யாரும் வெளியில இல்ல சார். ஓரளவுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சுல. OPS அவர்கள் இருக்காங்க, Ramadoss அவர்கள், தேமுதிக அவ்வளவுதானே இருக்காங்களே மொத்தம் வெளியில.
இல்லைங்க, அப்படி இல்லை. நமக்கு திரைமறைவில் பேசுறதுன்னா தொகுதியிலலாம் பிரச்சனை வருங்க.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு முறை மதிமுகவுக்கு சங்கரன்கோயில் தொகுதி அவங்க கேட்டாங்க.
ம். ம்.
அந்த ஒரு தொகுதியில் பிரச்சனை வந்து கூட்டணியை விட்டு அவங்க வெளியே போனாங்க.
ம்ஹும்.
சரிங்களா? அந்த மாதிரி தொகுதிகள் கொடுக்கறதுல எத்தனை நம்பரு, எந்த தொகுதி, இப்படி பல பிரச்சனைகள் வரும்.
ம். ம். ம்.
அதனால் எதுவும் இந்த தடவை வந்து தவெக மாதிரி ஒரு புது சக்தி இருக்கும்போது இது வந்து இறுதியான கூட்டணினா எல்லாத்துக்குமே சொல்கிறேன், என்டிஏவாக இருக்கட்டும் இல்லை இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும், இது இறுதியான கூட்டணி கிடையாது.
திமுக.
இன்னமும்
அப்போனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இது வரைக்கும் கட்டமைக்கப்பட்ட கூட்டணியே இதற்கு மேல உடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, நிச்சயமாக இந்த தடவை தேர்தல் நெருங்க நெருங்க வந்து பல்வேறு விதத்துலேயும் வந்து அணிகள் மாற வாய்ப்பு நிறைய.
ம். எதிர்பாராத
ஏன்னா நம்ம இங்கே தானே இருக்க போகிறோம், நம்மளே பேசலாம்.
ம். ம்.
நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு ஊடகவியலாளராக நமக்கு எல்லா கட்சியிலையும் நண்பர்கள் இருக்காங்க. அப்போ அவங்களே சொல்கிறாங்கல்ல, அங்கே பேசுகிறோம் மணி, இங்கே பேசுகிறோம், அப்படி எல்லா ஆப்ஷனையும் அவங்க ஓப்பனாக தான் வச்சுருக்காங்க.
ம். ம். அப்போ கூட்டணியில இணைந்ததற்கு பிறகாகவும் இப்பயும் வேறு கட்சியோட திரைமறைவு பேச்சுவார்த்தையில இருக்காங்களா?
இப்போ எல்லாரும் எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்கங்க.
சப்போஸ் பிரச்சனை வந்தா நகர்றதுக்கு? ம்.
எல்லாரும் எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கூட்டணிங்கிறது எண்ணிக்கை தான்.
ம்.
எவ்வளோ பேர் சேர்றோம், நம்ம கூட்டணி வலிமையான கூட்டணி, அப்புறம் அப்படியே நம்ம வந்து தொகுதிகளை பங்கீடு போட்டு போயிட்டே இருக்கிறது தானே.
எத்தனை சீட்? ம். ம். ம்.
ஆனால் தமிழ்நாடு அந்த ஃபார்முலாவை ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டே இருக்குது.
ம்.
அதனால் அவங்களுக்கு அதில் ஒரு பெரிய சிக்கல் இல்லை.
ம்.
அதனால் எல்லாருமே வந்து பேச்சுவார்த்தையில் இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஒரு சில வெவ்வேறு ஊர்களில் தொழில் பண்ணி பணம் வச்சுருக்கவங்க, ப்ரொஃபஷ்னலாக இருந்து பணம் வச்சுருக்கவங்க, இவங்களுமே கூட இந்த தேர்தலில் போட்டி போடணும்.
ம். ம். ம்.
இதுவரை பெருசாக அரசியலில் ஈடுபடாதவங்க கூட அப்படியே ஒரு 100 150 பேர் இருக்கிறத 200 பேர் சொல்லலாம்.
ம். ம்ஹும்.
வந்து அப்படி 200ன்னு சொல்லக்கூடாது, இன்னும் அதிகமாகவே சொல்லலாம். ஏன்னா தொகுதிக்கு 2-3 பேர் இருக்காங்க.
ஓ, ஓகே.
அப்படி நம்ம இந்த தேர்தலில் நின்னா நல்லா, அவங்க இதுவரை பெரிய அரசியல் நடவடிக்கை வந்ததில்லை.
ம்.
ஆனால் அவங்களுக்கு ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் இருக்குது, அவங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது.
ம்.
ஒரு அதாவது ஆஸ்பிரேஷனல் கேண்டிடேட்ஸ் வந்து கட்சி மட்டும் இல்லை, கட்சிக்கு வெளியவே நிறைய இருக்காங்க
ம். ம். தேமுதிக நீங்க சொல்ற மாதிரி நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, எல்லா ஆப்ஷன்ஸையும் ஓப்பன்ல வச்சிருக்காங்கன்னு.
எல்லாருமேங்க, எல்லா கட்சி.
இல்ல சார், ஆனா ஓபிஎஸும் ராமதாஸ் அவர்களும் ஓபிஎஸ்க்கு இடம் இல்லைன்னு கட் அண்ட் ரைட்டா மறுத்துட்டாரு இபிஎஸ் அவர்கள். ராமதாஸ் அவர்கள் அன்புமணி இருக்க கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்போ என்டிஏ கூட்டணி உங்க ரெண்டு பேருக்கும் இல்லைங்கிறது உறுதியாக இல்லையா இங்க?
இல்லை தோழர், நீங்கள் நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் இப்படி இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் போடுறதுக்கே அரசியலில் ஒரு இடமும் இல்லை. ஐயா தினகரன் வந்து என்ன சொன்னாங்க இல்லையா, எவ்வளோ கடுமையாக வந்து இன்றைக்கி.
ம். ம்.
ஆனால் அந்த போனால் அது ரொம்ப இயல்பாக அது அந்த கூட்டணிக்கு போனாங்க.
ம்.
அவங்க ஒரு திமுக எதிர்ப்பு, அப்புறம் அடுத்தடுத்து ஊடகங்களை சந்திச்சாங்க.
ம். ம்.
அவங்க தரப்பை அவங்க சொல்லும்போது மக்களும் ஓகே இவன் சொல்கிறது சரியாக தான் இருக்குன்னு மக்கள் ஏற்றுக்கிறாங்கல்ல.
ம். அது ரெண்டும் வேற வேறு கட்சி, அதிமுக அமமுகங்கிறது. ஆனா ஓபிஎஸ் ஃபேக்டரா இருக்கட்டும் ராமதாஸா இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒரே கட்சிக்கு சண்டை போட்டுக்கிறாங்க.
இல்லைங்க, ஃபார்முலாவை ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கங்க.
ம்.
நீங்கள் ஏதோ ஒரு ஃபார்முலா தானே.
ம்.
ஏன்னா இன்னும் தேர்தல் ஆணையத்தில் 2 பேரோட வழக்குமே தேர்தல் ஆணையத்தில் இருக்குது. அவங்க சின்னங்கேட்டு எழுதுகிறாங்க. அதனால் எதுவுமே இப்போ வந்து முடிவே இல்லைங்க. இது இது நடக்கிறதுனால இது நடக்காது அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அரசியல் வந்து இன்றைக்கி வந்து நிர்வாகன்றது இன்றைக்கி வந்து பெரும்பாலும் ஒரு ஒரு கார்ப்பரேட் கைண்ட் ஆஃப் எக்கனாமிக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். நமக்கு எவ்வளோ அந்நிய முதலீடு வருது, எவ்வளோ தொழில் தொடங்குது. ஏன்னா நம்ம வந்து வேற சித்தாந்த ரீதியாக கட்சிகளுக்கு இடையில பெரிய வேறுபாடு இல்லை. நிர்வாகமாக நடத்தும் போதும் இவங்க வந்து ஒன்றும் பெருசாக மாற்றி நடத்த போகிறதில்ல. அப்போ அப்படி பார்க்கிற பொழுது யார் வேணால் எந்த கூட்டணிக்கு வேணால் போகலாங்கிற மாதிரி தானே இருக்குது. ஒரு சில கட்சிகள் ஒரு சில கட்சிகளோட போக முடியாது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாருமே இடங்கள், கிடைக்கிற இடங்கள், வாய்ப்பு, இது எல்லாத்தையுமே பொறுத்து வரும். அதனால் இந்த கூட்டணிங்கிறது இந்த நேரத்து வரைக்கும் தமிழக அரசியலில் உறுதி செய்யப்படவில்லை. யார் வேணால் எங்கே வேணால் போகலாம்.
சமீப காலமா அரசியல்ல வந்து திமுக அதிமுக மோதலை காட்டிலும் அதிமுக தவெக மோதலை பார்க்க முடியுது. ஏன்னா தவெக தலைவர் Vijay அவர்கள் வந்து அதிமுக விமர்சிக்காமலே இத்தனை காலம் அரசியல் பண்ணிட்டே இருந்தாரு. இப்போ அவங்க மேல விமர்சனம் வைக்கவும் இவங்க அதுக்கு காட்டமான பதில்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எங்க உருவானுச்சுன்னு நினைக்கிறீங்க? கூட்டணி கட்டமைச்சிட்டாங்க பாஜகவோட, இனி நம்ம கூட கூட்டணி வரதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கறதன் அடிப்படையில விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரோ Vijay?
இல்லை தோழர், அப்படி இல்லை. ரெண்டு பேருமே நம்ம விமர்சிப்பாங்க போக போக. தவெகவை இப்போதைக்கு திமுக பெருசாக விமர்சிக்கலை அப்படின்னாலுமே கூட போக போக கடுமையாக விமர்சிப்பாங்க.
இல்ல, தவெக அதிமுக விமர்சிக்கிறதுக்கான காரணம்ங்கிறது கூட்டணி இல்லைங்கிறதுனால இப்ப விமர்சனிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
எல்லாருமே நம்ம அதாங்க ஒருத்தரை இல்லைங்க கூட்டணி, அதாவது அவங்க இவங்க வந்து தன்னை முதல்வர் வேட்பாளராக அறிவித்த பிறகு ஐயா Vijay ஆரம்பத்துலேருந்து ஒன்று தெளிவாக சொல்லிட்டாருங்க, என்ன யார் முதல்வராக ஏற்றுக்கிறாங்களோ அவங்க கூட தான் கூட்டணின்றார்.
ம் ம் ம்
அப்போ நமக்கு தெரியும் AIADMK ஐயா Vijay முதல்வராக ஏற்றுக்க வாய்ப்பில்லை, அதனால் AIADMK Vijay கூட்டணி உருவாகாதுங்கிறது நமக்கு தெரியும்.
ம் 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 அப்புறம் ஏன் அவ்வளோ நாள் அமைதியா இருந்து?
ஆனாலும் ஊகமாக ஒரு சில பேர் அதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை அவங்களுக்கு வேறு சில காரணங்கள் இருக்கலாம், அது நம்ம எதை மனசில்.
ம் ம்
ஆனால் இந்த நிலைப்பாடு ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன்னா தவெகவோட நிலைப்பாடு என்ன, எங்களை யார் முதல்வராக ஏற்றுக்கிறீங்களோ அவங்க கூட தான்.
ம் ம்
அப்படி வந்த பிறகு நமக்கே தெரியும்ல, திமுக அவரை முதல்வராக ஏற்றுக்காது, AIADMK அவரை முதல்வராக ஏற்றுக்க மாட்டார், ஐயா சீமான் அவரை முதல்வராக.
ம் ஏத்துக்க. ம்
அப்போ நான்கு முனை போட்டிங்கிறது ஐயா Vijay வந்தோடனே போயிடுச்சு, வந்துருச்சு.
ம் ம் ம்
ஊகமாக வந்து இவங்க அங்கே போகிறாங்க, இவங்க அங்கே பேசுகிறாங்க, இவங்க இவங்க கூட போயிடுவாங்க, இவங்க அப்படிங்கிறதெல்லாம் ஊகமாக கிளம்பிய விஷயங்கள்.
ம் இல்ல, அப்படின்னா Vijay அவர்கள் இந்த கூட்டணி அமைய வாய்ப்பில்லை, நம்மளை வந்து முதலமைச்சர் வேட்பாளரா அதிமுகவோ திமுக ஏத்துக்காதுங்கிற பட்சத்துல திமுக எப்படி அடிக்க ஆரம்பிச்சாரோ அதே ரீதியில தீவிர விமர்சனத்தை முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாமே அதிமுக மேல. ஏன் அதிமுக தொடாம இருந்தாரு?
அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்லாங்க. இப்போ ஐயா விஜயகாந்த் இருவருக்கும் மாற்றுனாரு.
ம்
இப்போ ஐயா Vijay ஆரம்பத்தில் பெருசாக விமர்சிக்கலை AIADMK, அப்புறம் கொஞ்சம் மெல்லிசாக விமர்சித்தார்.
ம் ம்
ஆனால் இன்னமும் ஐயா விஜயோட அரசியலுங்கிறது தீவிரமான திமுக எதிர்ப்பு, ஐயா ஸ்டாலின் எதிர்ப்பு, அதுதான்.
ம்
பாஜகவை அவங்க கொள்கை எதிரின்னு சொல்கிறாங்க. ஆனால் 26 தேர்தலுக்கு பாஜகவை எதிர்க்கு விமர்சிக்கணும்.
ம் ம்
26 ஆட்சி அதிகாரத்தில் திமுக இருக்குது, அதோட தலைவரை நம்ம எதிர்த்தா போதுன்ட்டு அப்படி தான் தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறாரே தவிர
ம் ம் ஆனா Vijay அவர்கள் தொடர்ந்து ஊழல் சக்தின்னு சொல்றதும், இவங்க வந்து ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்காத Vijay அவர்கள் வந்து அதிமுகவை விமர்சிக்க தகுதியே இல்ல, கருப்பு பணம் சம்பாதிச்சவர் Vijayன்னு அதிமுக பதில் விமர்சனத்தை வைக்கிறதுங்கிறது ம்.
இல்லை, அது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. என்னென்னா AIADMK 32 வருஷம் ஆண்ட கட்சி.
ம்.
எத்தனையோ எம்எல்ஏக்களை, எத்தனையோ எளியவர்களை எம்எல்ஏக்களா, அமைச்சர்களா, ஒன்றிய தலைவர்களா, நகராட்சி தலைவர்களா, மேயர்களா, அதாவது அரசியல் சாசன பதவிகளுக்கு ஆயிரக்கணக்கான ஏழை எளியவர்களை கொண்டு வந்த கட்சி வந்து AIADMK.
ம். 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 ம்.
நீங்கள் எத்தனை பேரூராட்சி தலைவர்கள், எவ்வளோ உள்ளாட்சியில் எவ்வளோ பதவிகள், கூட்டுறவில் எவ்வளோ பேருக்கு பதவி, எத்தனையோ எதிர்பாராதவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க.
ம். ம்.
அப்படி ஏழை எளியவர்களை AIADMK போல அதிகாரப்படுத்திய ஒரு கட்சி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த மண்ணை மிக நீண்ட காலம் ஆண்ட ஒரு கட்சி.
ம்.
32 ஆண்டு காலம் அவங்க அந்த மண்ணை ஆண்டிருக்காங்க.
ம்.
அப்படிங்கும் ஆறுதி பெரும்பான்மையோடு தான் ஒவ்வொரு தடவையும் ஆண்டிருக்காங்க.
ம்.
அப்படிங்கும்போது ஐயா Vijay அவங்க அவர் ஒரு 2 வருஷ கட்சி தான் அது. அது 54 வருஷம் ஆலமரம் இல்லையா?
ம்.
அஇஅதிமுகன்றது அது கிளை பரப்பி ஜெயலலிதா அம்மா கால AIADMK வந்து அவங்க அதை மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கட்சியாக இந்தியாவிலே உருவாக்கி தான் அவங்க 2016 தொடர்ந்து 2 முறை ஜெயிச்சாங்க.
ம். ம். ம்.
எனக்கு அது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. எதுக்கு இவ்வளோ விமர்சிக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ம். ஓ, Vijay எதற்காக இந்த அளவுக்கு பெரிதுபடுத்தி அவங்க விமர்சிக்கணும், பெருசா எடுத்துக்கணும்னு.
ஏன்னா எனக்கு AIADMK ஓரளவுக்கு நான் கொஞ்சம் அதை ரொம்ப நெருக்கமாக பார்க்குறேன்.
ம்.
பொதுவாக ஜெயலலிதா அம்மா பற்றி எனக்கு ஒரு உயர்வான பார்வை இருக்குது.
ம்.
அப்படிங்கும்போது அதை ரொம்ப ஏன் இவ்வளோ வந்து, ஏன்னா அதோட தன்மையே அது கிடையாது. ஏன்னா AIADMK யாரையும் கடுமையெல்லாம் விமர்சிக்கவே மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது, எதுக்கு எப்படி விமர்சிக்கிறாங்கன்னு தெரியலையே.
ம்.
போக போக தெரியும்.
ம். ஒருவேளை கூட்டணி வரலங்கிற கோபமா இருக்குமா?
அதெல்லாம் அரசியலில் கூட்டணி வருங்க, போவாங்க, வெளியே போவாங்க.
ம். ம்.
ஒன்றா இருந்தால் நண்பர்கள், பிரிஞ்சு போனால் போட்டியாளர்கள்னு அரசியல் அதெல்லாம் அந்த புரிதெல்லாம் கட்சிக்கு இருக்கும்.
இல்ல இல்ல இன்னொன்னு ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுடைய ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள், சிறுபான்மையினருடைய வாக்குகள், இந்த மாதிரியான வாக்குகளை பிரிக்கிறதுக்கு அதிமுகவுக்கு போகிறதெல்லாம் இப்ப தவெகவுக்கு போயிடும், அதனால அதிமுகவுக்கு ஒரு சின்ன நெருடல் இருக்கலாம் Vijay ஃபேக்டர்ல.
இல்லைங்க, அஇஅதிமுகவோட சக்ஸஸ் ஃபார்முலாங்கிறது இளையா சூரியனா, எது ரெட்டலையா உதயசூரியனா, அதானே.
ம்.
அப்படி அப்படி கேட்டு தானே அவங்க இத்தனை வாரம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க இல்லையா?
ம். அப்ப சூரியன் வேணாங்கிறவங்க விசிலுக்கு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அல்ல அது இந்த தேர்தலில் வந்துங்க அவங்க திமுகவை தான் தீவிரமாக விமர்சிக்கணும்.
ரெட்டலைக்கு தான் வரும்னு நினைக்கிறீங்களா? ம்.
ஆனால் அதான் நான் சொல்லிட்டேன்ல, எனக்கு இந்த இடம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இப்போ அஇஅதிமுகன்ற இயக்கமே என்ன, அது வந்து கலைஞர் எதிர்ப்பில் பிறந்த இயக்கம் தானே இல்லைங்களா?
ம். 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 ம்.
அது அதற்கு பிறகு அது ஒரு திமுக எதிர்ப்பு.
ம். ம்.
இப்போ அதே தான் அவங்க கை கொள்ளணும். ஆனால் ஏனோ ஸ்ட்ராட்டஜிக்கலாக அப்படி போகிறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆனா டிடிவி தினகரன் என்ன அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதை Vijay ஃபாலோ பண்ணணுங்கிறாரு.
உங்களுக்கு எதிரி திமுக தான், நீங்க இங்க என்டிஏ கூட்டணியும் அதிமுகவையும் நீங்க விமர்சிக்காதீங்க அப்படின்றாரு.
இல்லை, அவர் இன்னொன்று சொல்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, Vijay எங்களுக்கு எதிரி கிடையாது, எங்களுக்கு எதிரி திமுக தான்.
ம் ம் அது மாதிரிதான் விஜய்க்கும். அவங்க நீங்க அங்கதானே விமர்சிக்கிறீங்க, இங்க வரீங்கன்னு கேக்குறாரு.
அதான் அவர் ரெண்டையுமே சொல்கிறாரு. ஆனால் என்னென்னா, அவங்களுக்கு அந்த ஐயா தினகரன் சொல்கிறது அந்த அஇஅதிமுகவோட இவ்வளவு நாள் நிலைப்பாடு. ஏன்னா AIADMK தான் கூட இருந்தாலும் எதிரில் இருந்தாலும் திமுகவை தவிர அவங்க யாரையுமே பெருசாக விமர்சிக்க மாட்டாங்க. திமுகலையுமே ஐயா கருணாநிதியை தான் விமர்சிப்பாங்களே தவிர வேற யாரையும் அவங்க வந்து விமர்சிக்க மாட்டாங்க. இப்போ ஐயா கலைஞர் எதிர்ப்பு தான் அவங்களோடது. ஆனால் ஏனோ வந்து இந்த முறை அவங்க இந்த மாதிரி தீவிரமாக விமர்சிக்கிறாங்க. பார்ப்போம் எவ்வளோ நாள். மேபி இந்த ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் மாறும்னு தான் நினைக்கிறேன்.
Vijay அவர்கள் வந்ததுக்கு பிறகாக சிறுபான்மையினருடைய வாக்குகள் புரியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்தது. அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் கிட்ட கேட்குறாங்க, உங்க பகுதி வந்து நிறைய வந்து கோஸ்டல் ஏரியாஸ்ல இருக்கீங்க, சிறுபான்மையினர்கள் அதிகமா இருக்காங்க, பிரியும்னு சொல்றாங்களேன்னு நினைக்கிறீங்கன்னா, சிறுபான்மையினர் மக்களா இருக்கட்டும், மீனவ மக்களா இருக்கட்டும், அவங்களாம் என்ன கிள்ளு கீரையா, அவங்க எப்படி வந்து போட்டுருவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ திமுகவுக்கும் விஜய்க்கும் இடைப்பட்ட இந்த வாக்குகள்ங்கிறது தீவிரமா பிரியும் நினைக்கிறீங்களா, இல்லைன்னா மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்ற மாதிரி Vijay பக்கம் அந்த அளவுக்குலாம் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்?
ஐயா விஜய்க்கு பெரிய வாக்கு பெண்கள் வாக்கு தாங்க. அதான் ஜாக்பாட். எவ்வளோ பேர் எத்தனை பெண்கள் அவருக்கு வாக்களிக்க போகிறாங்கன்னே தெரில. பெரிய அளவில் விஜய்க்கு பெண்கள் வாக்கு
திமுக அவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க சார், பெண்களை மையப்படுத்தி.
அது கொண்டு வந்திருக்காங்கங்க. ஆனால் அவருக்கு ஒரு கிரேஸ் இருக்குது, நம்ம பார்க்கும்போது தெரியுதுல்ல. இதுவரை அரசியல் பேசாதவங்களாம் நம்மக்கிட்ட அரசியல் பேசுகிறாங்க.
ம்
இப்போ நான் ஒரு 10 வருஷமாக தொலைக்காட்சிகளில் வந்துட்டுருக்கேன்.
ம்
பெண்கள் வாக்கு இப்போ நம்ம குடும்பத்தில் உள்ள பெண்கள்லாம் நம்ம நிகழ்ச்சியை பார்ப்பாங்களே தவிர பெருசாக அதில் இப்போ பார்க்குறாங்க.
ம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ம்
நண்பர்கள் வீட்டுக்கு போனால் பேசுகிறாங்க. நம்ம குடியிருக்கிற பகுதியில் இருக்கிற பெண்கள் வந்து உங்கள் interview பார்த்தேன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
குடும்பங்கள் இப்போ குடும்ப விழாக்களுக்கோ நண்பர்கள் விழாக்களுக்கோ போனால் அங்கே பெண்கள் வந்து அரசியல் பேசுகிறாங்க.
ம்
அது இப்போ முத தடவை நடக்குது.
ம்
அப்புறம் 6th படிக்கிறதுலேருந்து பசங்க ஆரம்பிக்கிறானுங்க. அவனுங்க இப்போவே கேன்வாஸ் பண்ணிட்டு அலைகிறானுங்க இல்லைங்களா?
ம்ஹும். ம்
அதெல்லாமே அவருக்கு ஒரு அந்த அந்த ஆறாம், எனக்கு தெரிஞ்ச 6ஆம் வகுப்பு படிக்கிற பசங்கள்லேருந்து அதுக்கு கீழேயும் அவருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க.
ம்
ஆனால் அந்த 6ஆம் வகுப்புலேருந்து அந்த கேன்வாஸ் ஆரம்பிக்கிறானுங்க.
ம்ஹும்.
நீங்கள் இதுக்கு போடணும், வீட்டில் பேரண்ட்ஸ் எல்லாம் இப்போவே வந்து கொடுத்து சொல்கிறாங்க.
ம்
அப்புறம் வந்து இப்போ பசங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, சின்ன பசங்க இந்த தடவை வந்து நீ வந்து, என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், அவங்க பையன் சொல்லியிருக்கான், நீ இந்த தடவை விசிலுக்கு ஓட்டு போடணும், விசில் மட்டும் தோத்துது அதுக்கு நீ தான் காரணம்னு.
ம் ம் ம்
அவர் சொல்றார், டேய் நான் போட்டுருவேன்டா, அது தோக்குதா தோக்கலையான்னு எனக்கு எப்பட்றா அதை நான் எப்பட்றா உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு.
ம் ம்ஹும். ம்
அப்போ இந்த மாதிரி வந்து மூவ் ஆகி வருது. அதனால அவருக்கு வந்து பெண்கள் வாக்கு தான் அவரோட பெரிய பலம்.
ம்.
மற்றபடி அவர் எல்லா இடங்கள்லேருந்தும் வாக்குகள் இருக்கு.
நீங்க இவ்ளோ பலமா சொல்றீங்க பெண்கள் வாக்குகள் வரும், பள்ளி பருவத்திலேருந்து அவங்களுக்கு வந்து அவங்களே கேன்வாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்றீங்க, இதெல்லாம் சொல்றீங்க.
அதை நான் பார்க்குறேங்க.
ஆனா இப்போ இது நாள் வரைக்கும் திமுக வந்து என்னதான் விமர்சனத்தை வச்சாலும் அந்த அளவுக்கு பொருட்டா Vijay எடுத்துக்கல. சில இடங்கள்ல மறைமுகமா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும் விமர்சிச்சிருந்தார். இப்போ அதிமுக தீவிரமா விமர்சிக்கிறாங்க, பாஜக தீவிரம், இப்படி மூன்று முனைகள்லையும் சுழன்று சுழன்று நாம் தமிழர் உட்பட தவெக மேலையும் விஜய் மேலையும் விமர்சனங்கள் வைக்கிறப்போ அதை தாக்கு பிடிக்க முடியுமா? அதை தாண்டி வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் அரசியல்னு வந்த பிறகு விமர்சிக்காமல் எப்படி இருப்பாங்க?
ம்.
எல்லா தரப்புலேருந்து விமர்சிப்பாங்க.
அது அவங்க எப்படி கையாள போறாங்க அப்படிங்கிறது தானே கேள்வி இருக்கு.
அதெல்லாம் ஏங்க அவர் திரைப்படம்
நம்பி வந்த கரூர் மக்களையே காப்பாற்ற முடியல, தமிழ்நாட்டை காப்பாத்துவாரான்னு அதிமுக கேக்குறாங்க.
ஏங்க, அதெல்லாமே இதெல்லாமே விமர்சனங்கள் இல்லைங்க. அவர் திரைத்துறைக்கு வரும்போது அவர் மேலே என்னென்ன விமர்சனங்கள் வைக்கப்பட்டது, அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானேங்க இன்றைக்கி இவ்வளோ ஒரு வலிமையான கதாநாயகனாக இவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோவாக எந்திரிச்சு நிற்கிறாரு.
ம். ம்.
அவருக்கு எழுத்தாளர் சுந்தராமசாமி ஒரு முறை சொன்னார், அவருக்கு ஒரு சராசரி தமிழ் முகம் அவருக்கு இருக்குது. அதாவது எந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தரும் ஓ இது நம்ம வீட்டு பையன் மாதிரி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி அவனை வந்து ஒரு நெருக்கமாக உணர்வதற்கான ஒரு முகமாக அது இருக்குது.
ம். ம்ஹும். ம்.
அந்த ப்ளஸ் வந்து இன்னமும் ஐயா விஜய்க்கு இருக்குது.
அப்போ விஜய் அவர்கள் 3ஆம் ஆண்டு விழால சொன்ன மாதிரி ஏன்டா விஜய் வீட்டை விட்டு வெளில வர சொன்னீங்கிற மாதிரி தேர்தல் முடிவு இருக்குன்னு சொன்னாரு. அப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை அவருக்கு எங்க அவங்க வந்து ஒரு கட்சி அரசியலுக்கு வராங்கன்னா அவங்க ஆட்சியை பிடிப்போன்னு தான் வருவாங்க.
ம்.
இப்போ நீங்களே சும்மா ஒரு தேர்தலில் போய் நின்னீங்கன்னு வைங்களேன், ஒரு 4 நாள் கேம்பெயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கே நம்பிக்கை வரும்.
ம். ம்.
மக்கள் வந்து என்றைக்குமே ஓட்டு போட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்ஹும்.
நம்ம போய் கும்பிட்டு ஓட்டு கேட்டோன்னு வைங்க, உனக்கு தான்ப்பா ஓட்டு போடுறேன் அப்படின்னுவாங்க.
அப்படி சொல்லுவாங்க. ம்ஹும்.
நல்லாயிருக்கும் தேர்தல் ஃபீலே நல்லாயிருக்கும்.
ம். ம்.
தேர்தலை பற்றி பேசுகிறத விட தேர்தலில் போய் நிற்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம். ம்.
மக்கள் ரொம்ப மரியாதை, அதாவது வேட்பாளர்கள் சுயேட்சையாக இருந்தாலும் கட்சிக்காரன் ரொம்ப மரியாதை நடத்துவாங்க.
ம். ம்.
பரஸ்பரம் மற்ற கட்சிக்காரங்கள் நம்மக்கிட்ட மரியாதை நடந்துப்பாங்க.
ம். இதெல்லாம் கரெக்டு. அவர் போட்ட கணக்கு அன்னைக்கு ஆண்டு விழால பேசுனது நிஜமாகும் நீங்க நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
இல்லை, அவர் ஒரே லைனில் இருக்கார்ல, 2 வருஷமாக அவர் ஒரே லைனில் தானே இருக்கார்.
ம்.
அவரோட அரசியலில் அப்படி பிளேஸ் பண்ணுறது ஈஸி இல்லை தோழர். நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து வரும்போது உங்களை வந்து அப்படி கரெக்டாக பொசிஷன் பண்ணி வர்றது ரொம்ப கஷ்டம்.
ம்ஹும்.
ஒரு சின்ன அடி தப்பாக வச்சா கூட போயிடும்.
ம்.
ஆனால் அவர் ரொம்ப கரெக்டாக நம்ம அரசியல் இதுதான், நம்ம இப்படி தான் போகிறோம், திமுக எதிர்ப்பு, அதில் தான் நம்ம அரசியல் போகுது, நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வரோம்.
ம்.
அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்க போய் தானேங்க. ஏங்க அவர் 50 வயசு, இன்னும் 15-20 வருஷம் சினிமா கரியரில் கூலாக இருக்கலாம் இல்லையா?
ம். ம்.
வருஷத்துக்கு ஒரு படமோ 2 படமோ, அதாவது சினிமாவில் அவர் புகழை சம்பாதிச்சிட்டாரு.
ம்ஹும். ம்.
போய் எங்கே போனாலும் மக்கள் மரியாதையாக பார்க்குறாங்க, ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, பணம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒன்று பண்ணணும்னு தானே அரசியலுக்கு வராரு.
ம். ம். ம்.
ஐயா விஜய் சினிமாவில் பார்க்காத புகழா?
இல்ல கரெக்ட். இதெல்லாம் அரசியல்.
இல்லைங்க, சினிமாவில் பார்க்காத புகழோ, சினிமாவில் பார்க்காத மக்கள் ஆதரவோ, சினிமாவில் பார்க்காத அங்கீகாரமோ, சினிமாவில் பார்க்காத செல்வாக்கோ இல்லை.
ம். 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 ம்.
ஆனால் அதை தாண்டி ஐயா விஜய் ஏன் அரசியலுக்கு வராங்கன்னா இன்னும் இதை தாண்டி ஏதோ ஒன்று நல்லது பண்ண முடியும்னு வராங்க.
ம். ம்.
அப்போ அவங்களே சொல்கிறாங்கல்ல, இன்னும் 30 வருஷம் உங்களோட தான், வாழ்வோ தாழ்வோ உயர்வோ நான் உங்களோட தான் இருக்கிறேன், உங்கள் கூட நிற்கிறேன்ட்டார்ல.
ம். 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 சொல்றாரு. ம். ம்.
அந்த கன்விக்ஷனை நம்ம ஏற்றுக்க தான் செய்யணும். அவர் ரொம்ப ஒரு திடமாக, ஏன்னா இந்தியாவிலேயே எந்த நடிகரும் அப்படி வந்து நான் திரைத்துறையை விட்டு விலகுகிறேன்னு வந்தது இல்லைங்க.
ம். ம்.
ஏன்னா அது வந்து செல்வம் கொளிக்கிற ஒரு துறை.
இல்ல திரும்பலாம் வந்துருவாரு அப்படின்றாங்க தேர்தல் தோல்விக்கு பிறகாக.
அது இவங்களோட ஊகங்க, இது வந்து ஊகம்.
ம்.
ஆனால் திரைத்துறையிலே எந்த நடிகரும் அப்படி சொல்லிட்டு வந்தது இல்லைங்க. ஏன்னா அது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு தொழிலுங்க.
ம். ம்.
நீங்கள் ஒரு படம் நடிக்கிறீங்க, எவ்வளோ புகழ், எவ்வளோ செல்வம், எவ்வளோ, ஆனால் அதை விட்டுட்டு ஒருத்தர் வராருன்னா அது சாதாரண விஷயம் இல்லைல்ல.
ம். சும்மா அது என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். இவ்வளோ நேரம் ஒதுக்கி கேள்விகளுக்கு மிக நேர்த்தியா தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி sir.
Subscribe to Oneindia and never miss an update.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.